நான் சொன்னதை போல மக்கள் இன்றைக்கு ஆட்சி மாற்றத்தை விரும்புகின்றார்கள். தேர்தல் என்றைக்கு வந்தாலும் சரி, இன்றைக்கு அதனாலதான் பயம். திமுகவுக்கு இந்த தேர்தலை பார்த்து பயம் வந்து விட்டது. அதனால இந்த கூட்டணி கட்சிகளை கெஞ்சோ கெஞ்சுன்னு கெஞ்சுறாங்க. ஒருத்த பிரச்சனை வந்தா உடனே கூட்டு வச்சு விருந்து வச்சு அவங்கள பேசி சரி பண்ணி அதெல்லாம் பண்ணிட்டு இப்ப நம்ம இந்த கள ஆய்வு பணியை பார்த்து கூட இந்த அளவிற்கு தொண்டர்களை நிர்வாகிகளை நேரடியாக பார்த்து தலைமை கழக நிர்வாகிகள் வந்து ஒவ்வொரு பகுதியா ஒவ்வொரு மாவட்டமா ஒவ்வொரு பகுதியா போய் இப்படி கள ஆய்வு பணிகள் செய்வாங்கன்னு நினைக்கல. இதை உளவுத்துறை மூலமாக அவங்களுக்கு ரிப்போர்ட் போன உடனே அவங்க ரொம்ப திமுக கதி கலங்கி போய் கலக்கத்துல ஆடி போயிருக்காங்க. அதனாலதான் udhyanidhi தம்பி துணை முதலமைச்சர் இன்னைக்கு பெரிய வரலாற்றுக்கு திராவிட பாரம்பரியத்துல தான் திராவிட மாடல் ஆட்சி, திராவிட பாரம்பரியத்துல ஊர்னவர் பாருங்க, அவருக்கு இன்னைக்கு துணை முதலமைச்சர். இவன் நாட்டுக்கு அவசியமா அவர் இன்னைக்கு வந்து என்ன சொல்றாரு, அறிக்கை விட்டுருக்காரு. நம்ம கொஞ்சம் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவரும் அப்படித்தான் வளர்ந்துருக்காங்க, அதனால நம்ம மரியாதை குறைவான வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. களப்பணியில அதிமுக களப்பணியா அல்லது கலவரப்பணியா அப்படின்னு சொல்லியிருக்காரு. எங்க கலவரம்? நீங்க தூத்துக்குடிக்கு வந்தீங்க, எதுக்கு? ஆய்வு பணி. இதே udhyanidhi ஸ்டாலின் என்ன தூத்துக்குடிக்கு வந்தார் கள ஆய்வு பணி, துணை முதலமைச்சர் வந்துட்டு எங்க கள ஆய்வு பண்ணி கலவர பணி நடக்கு, கள ஆய்வு பணியா கலவர பணியான்னு சொன்னீங்க. நாங்க இந்த மேடையில இருந்து சொல்றோம், தூத்துக்குடி கள ஆய்வு பணிக்கு வந்தவர் நாடாளுமன்ற உறுப்பினர், அவங்க யாரும் இல்லை. திமுக தலைவராக இருந்து 50 ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் இருந்து அவங்களால பாராட்டப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியோட மகள், மு.க. ஸ்டாலினுக்கு அன்பு சகோதரி, udhyanidhi ஸ்டாலினுக்கு அத்தை. இவ்வளவு உறவுமுறை வச்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கும்போது நாடாளுமன்ற உறுப்பினருக்கு சொல்லாம அங்க வந்து களப்பணிக்கு வந்து ஆய்வு பணிக்கு வந்து வேற முதலமைச்சர் ஒரே போன்ல ஏப்பா இப்படி களப்பணிக்கு ஏன் தேர்தலில் இன்னைக்கு போய் போனீங்க, ஏன் அந்த அம்மா நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லாம ஏதோ அங்க உள்ள தகவல்லாம் போய் அவங்களுக்கு ரிப்போர்ட் போகல, எப்படி ஒதுக்கிட்டாங்கங்கிற மாதிரி மக்கள் பேசுறாங்கன்னு சொன்ன உடனே ஏதோ பிரச்சனை வந்து அதை தொலைபேசியில கேட்டு உடனடியாக கள ஆய்வு பணியை ஒத்தி வைத்து விட்டு மதுரைக்கு போட்டு விமான டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டு தூத்துக்குடியில விமானம் ஏறி ஓடி போனவர் தான் udhyanidhi ஸ்டாலின். இது கலவரமா? நம்மகிட்ட நடக்குது கலவரமா? இன்றைக்கு பொதுச்செயலாளர் அவர்கள் இன்னைக்கு காலைல வரும்போது பத்திரிகை நானும் பார்த்து நீங்களும் பார்த்துருப்பீங்க. நம்ம பொதுச்செயலாளர் நம்மளுடைய நம்ம கள ஆய்வு பணியை மிக சிறப்பாக சொல்லியிருக்கின்றார். இந்த கள ஆய்வு பணியில கருத்து பரிமாற்றம் நடக்கின்றது, அதை நீங்கள் கலவரமாக எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு கவலை இல்லை என்ற நிலையை நம்முடைய பொதுச்செயலாளர் அவர்கள் மிகச் சிறப்பாக நம்முடைய நிலைமைகளை தெரிந்து நம்முடைய கட்சி நிர்வாகிகளின் மனநிலை அறிந்து மிகச் சிறப்பாக சொல்லி கருத்து பரிமாற்றம் வரலாம். இப்ப எங்கேயும் சொல்லலாம், யாரும் கருத்து பரிமாற்றம்னா இப்ப நம்ம சொல்லுவோம், நான் தான் சொல்றேன்ல, இப்ப நானே மாவட்ட தலைமையிலிருந்து சொன்ன பணியை செய்யலன்னு நீங்க கேட்கலாம், என்னென்ன தலைமை கழகத்துடைய அறிவிப்பு நீங்க வரல பேசாம இருக்கீங்கன்னு கேட்க வேண்டிய உரிமை உங்கள்கிட்ட இருக்கு, செய்ய வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. அதே போல தலைமை கழகத்தில் சொல்லுகின்ற பணியை நம்ம தான் செய்யணும். நம்ம இங்க மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக செயலர்கள், ஒன்றிய கழக செயலர்கள், பேரூராட்சி செயலர்கள் தான் அஸ்திவாரம். இவங்க தான் தலைமை கழகம் ஒன்று சொல்கின்ற பணியை அடிப்படையாக கொண்டு சொல்ல. இது மட்டும் இல்ல, இந்த நான் ஒரு சாம்பிளுக்கு தான் திமுக நடந்ததை சொன்னேன். எத்தனை மாநகராட்சியில இன்னைக்கு மாநகராட்சிக்கு மேயர் போட்டவங்க இருக்காங்களா? எங்க கலவரம்? உள்ளேயே அடிதடி. திருநெல்வேலியில மேயர் மாத்தியாச்சு. மாத்தும் போது ஒரு வேட்பாளரை சொல்றாங்க. அந்த வேட்பாளரை திமுக தலைமை கழகம் யாரு? முதலமைச்சர், திமுக தலைவர் முதலமைச்சர் அறிவிக்காரு. அந்த அறிவிச்ச வேட்பாளருக்கு போட்டியா திமுக ஒருத்தர் மேயருக்கு நிக்காரு. அதை அவங்களால கட்டுப்படுத்த முடிஞ்சதா? அதே போல கோயம்புத்தூர்ல மேயர், அங்க உள்ள மேயரை மாத்துறாங்க கோஷ்டி பூசல் வந்து, அதுல ஒரு மேயர் அறிவிக்காங்க. அந்த மேயரை எடுத்து வேற வேட்பாளர் போட்டி போடுறாங்க. அதை கட்டுப்படுத்த முடியல. இதுதான் திமுக லட்சணம். இன்னைக்கு ஊடகமும் பத்திரிகையும் ஆட்சி அதிகாரத்தை வச்சு கையில வச்சுக்கிட்டதுனால அந்த வெளியே தகவல்லாம் அதிகமான அளவுல வெளியே வராமல் அமுக்கப்படுகின்றன தவிர உண்மை நிலவரம் கதை கந்தலா கிடக்கு. திமுக நிலைமை ரொம்ப கேவலமா இன்னைக்கு அந்த உட்கட்சி பூசல்ல பாத்தீங்கன்னா தென்காசியில மாவட்ட சேர்மனுக்கு எதிராக நம்பிக்கையில்லை தீர்மானம் யார் கொண்டு வரா? நம்ம மாவட்ட சேர்மனுக்கு எதிராக துரோகிகளும் எதிரிகளும் சேர்ந்து இங்க கொண்டு வந்தாங்க. அந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். இதே பணி நமக்கு இன்னும் ஒரு வருஷம் தான், திரும்பி ஆட்சிக்கு வந்த பிறகு நமக்கு செய்ய தெரியும். ஆனா தென்காசியில இன்னைக்கு திமுக மாவட்ட பஞ்சாயத்து சேர்மனுக்கு எதிராக நம்பிக்கையில்லை தீர்மானம் யார் கொண்டு வந்தா? அவர்களை திமுக கொண்டு வரா. பிறகு சங்கரன்கோயில்ல அடிதடி நகராட்சியில் இந்த பக்கம் இதே போல தமிழ்நாடு போல இருக்கு. ஆக இந்த அளவுக்கு திமுகவின் நிலைமை இன்றைக்கு இருக்கின்றது. இதை நம்முடைய இந்த கள ஆய்வு பணியை பார்த்து இப்படி அடிப்படை வரைக்கும் பொதுச்செயலாளர் அவர்கள் கழகத்தை முடுக்கி விடுகின்றார். கழகத்தினர் இன்றைக்கு மக்களை சந்தித்து வருகின்றார்கள். கழகத்திலே ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகின்றது என்ற நிலை வந்தவுடன் திமுகவிற்கு அதுல தன்னை அறியாம வந்த வார்த்தை தான் udhyanidhi Stalin, இது கள ஆய்வு கூட்டமா கலவர கூட்டமா இருக்காரு. கலவரம் தான். இந்த உண்மையிலே சொல்ற இது கலவரம் தான். திமுகவை ஆட்சியை வீட்டை விட்டு கோட்டை விட்டு விரட்டி வீட்டுக்கு அனுப்புகின்றவரை எங்கள் கலவரம் ஓயாது என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்றோம். கலவரம் வந்தாலும் நாங்கள் தயார். தேர்தலில் என்ன கலவரம் வந்தாலும், ஏன்னா அவங்க எப்படியா ஜெயிக்கணும், அவங்க என்ன அதுதான்.